பழனிமலை சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி சோப்.
2D entertainment Surya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
sambosenthil இருக்குமிடம் தெரிஞ்சு போச்சு. வச்ச குறி தப்பாது. அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகும் காக்கிகள். என்கவுண்டர் மோடில் தலைநகர் chennai. தலைநகர் chennai துப்பாக்கி தோட்டாக்களின் சூடு பறக்கும் அனல் களமாக மாறியுள்ளது. காக்காத்தோப்பு பாலாஜியை என்கவுண்டர் செய்த தடம் ஆறுவதற்கு முன்பாக சீசிங் ராஜாவையும் என்கவுண்டர் செய்து ரவுடிகளின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது chennai போலீஸ். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் armstrong. இவர் கடந்த ஜூலை மாதம் கொலை செய்யப்பட்டார். தமிழகம் முழுவதும் இந்த கொலை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை 28 பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். armstrong கொலை வழக்கில் 29வது நபராக சேர்க்கப்பட்டவர் சீசிங் ராஜா. இவரை ஆந்திர கடப்பாவில் வைத்து போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து சீசிங் ராஜாவை தனிப்படை போலீசார் chennai க்கு அழைத்து வந்தனர். அப்போது நீலாங்கரை அக்கறை பகுதியில் வைத்து விசாரணை நடத்திய போது சீசிங் ராஜா போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றதாக சொல்லப்படுகிறது. சீசிங் ராஜாவுக்கும் போலீசுக்குமான மோதலில் போலீசார் தற்காப்புக்காக சுட்டதில் சீசிங் ராஜா உயிரிழந்தார். இவர் மீது 5 கொலை வழக்குகள் உள்ளிட்ட 32க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. 5 முறை குண்டர் சட்டத்திலும் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சீசிங் ராஜாவுக்கும் armstrong படுகொலைக்கும் என்ன சம்பந்தம்? ஆற்காடு சுரேஷும் சீசிங் ராஜாவும் நெருங்கிய நண்பர்கள். அதே போல சிறையில் இருந்தபடியே nagendran கொடுக்கும் ஸ்கெட்சை வெளியிலிருந்து கணக்கச்சிதமாக வேலையை முடித்து தருவதில் சீசிங் கில்லாடி. அப்படித்தான் 2015ஆம் ஆண்டு தென்னரசு கொலையை இருவரும் செய்தனர். அதற்கு பழிவாங்க தென்னரசுவின் சகோதரரான பாம் சரவணன் களமிறங்கவே ஆற்காடு சுரேஷ் பாம் சரவணனுடன் சமாதானமாக போக முற்பட்டார். இதில் உடன்படாத சீசிங் ராஜா பாம் சரவணனை கிண்டலாக பேசி நக்கல் அடித்தார். இதில் கடுப்பான பாம் சரவணன் போட்ட ஸ்கெட்சில் சீசிங் தப்பித்து ஆற்காடு சுரேஷ் உயிரிழந்தார். தன் நண்பனை போட்ட மலர்கொடி மகனை போட பாம் சரவணன் திட்டம் தீட்டவே முன்கூட்டியே பாம் சரவணனை போட மலர்கொடி அஞ்சலை திட்டம் தீட்டினர். இப்படி ரவுடி nagendran, cheesingraja, CD மணி, காக்காத்தோப்பு பாலாஜி ஆகியோர் ஒன்றிணைந்தனர். பாம் சரவணனுக்கு sambosenthil நெருக்கமானவராக இருந்தாலும் அதை தாண்டி sambosenthil தனக்கு ஆதரவளிக்கும் அரசியல் பின்புலத்திற்காக இவர்களுடன் கைகோர்த்து பாம் சரவணனை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டினார். அதே சமயம் பாம் சரவணனுக்கு பக்கபலமாக இருப்பது armstrong என்பதை தெரிந்து கொண்ட அரசியல் பிரமுகர்கள் armstrong கை தீர்த்து கட்ட இந்த குழுவினரை பயன்படுத்தி கொண்டனர். armstrong கொலை தொடர்புடைய குற்றவாளிகளை தொடர்ந்து தீவிரமாக தேடி வந்த நிலையில்தான் காக்காத்தோப்பு பாலாஜியை கைது செய்து என்கவுண்டர் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சீசிங் ராஜாவும் கைது செய்யப்பட்டு அதே பாணியில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். cheesingraja கைது செய்யப்பட்ட அதே நாளிலேயே காக்காத்தோப்பு பாலாஜியின் நெருங்கிய கூட்டாளியான சிடி மணியை போலீசார் சேலத்தில் வைத்து கைது செய்தனர். காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டருக்கு பிறகு பயத்தில் இருந்த சிடி மணி சேலத்தில் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து புல்லட் ப்ரூஃப் காரில் சுற்றி வந்துள்ளார். காக்காத்தோப்பு பாலாஜி நண்பர் ஒருவருடன் தொடர்பு கொண்டு பேசியதை வைத்து போலீசார் அவரை ட்ரேஸ் செய்து அதன் மூலமாக சிடி மணியின் இடத்தையும் கண்டுபிடித்தனர். இதையடுத்து இவரது கைது சம்பவம் அரங்கேறியது. இதனைத் தொடர்ந்து இந்த ஒட்டுமொத்த ஸ்கெட்சுக்கும் தலைவனான sambosenthilலை போலீசார் நெருங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. sambosenthil ஹவாலா பண பரிவர்த்தனைக்கு பெயர் போனவர். அந்த வகையில் அவருக்கு ஆளின் ஆளாக செயல்பட்டு வருபவர் ரிஸ்வான். இளையாங்குடியைச் சேர்ந்த இவர் chennai மண்ணடியில் வசித்து வருகிறார். நெடுநாட்களாகவே ரவுடிகளுடன் நெருக்கமாக இருந்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் மேல் படிப்பிற்காக லண்டனுக்கு சென்று படிக்கும் போது சம்பவ செந்திலுக்கு சில உதவிகளை செய்து கொடுத்து அவருடன் மிகவும் நெருங்கியுள்ளார். ஹவாலா பணப்பரிமாற்றம் மற்றும் chennai யில் பல கோடி மதிப்பிலான லேண்ட் விவகாரத்தை இவர் சம்பவ செந்திலுக்காக முடித்துக் கொடுப்பாராம். அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை இவரது வங்கி கணக்கிலிருந்தே அனுப்பி வைத்துள்ளாராம். பிராட்வே கோழி மார்க்கெட்டில் தங்கியிருந்த இவர் armstrong கொலைக்கு பிறகு chennai யிலேயே இல்லை. அதனை விசாரணையில் மோப்பம் பிடித்த போலீசார் ரிஸ்வான் மற்றும் sambosenthil துபாய், அபுதாபி ஆகிய இடங்களில் மாறி மாறி தங்குவதை கண்டறிந்துள்ளது. ரிஸ்வான் தம்பியான ரஹ்மான் மூலமாக போலீஸ் அவர்கள் இருவரையும் நெருங்கிவிட்டது. கூடிய விரைவில் sambosenthil கைது செய்யப்படுவார். அதன் பிறகு armstrong வழக்கு முடிவுக்கு வரும் என்கிறது போலீஸ் தரப்பு.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.